உலகம் முழுவதிலும் உள்ள இஸ்லாமிய பெருமக்கள் கொண்டாடும் பண்டிகை திருநாளான ஈத் அல் ஆதா விடுமுறையானது இம்மாதத்தின் நடுப்பகுதியில் வருகிறது. ஆனால் அமீரகம் உட்பட பெரும்பாலான அரபு நாடுகளில் ஈத் அல் ஆதா பண்டிகை கொண்டாடப்பட உள்ளது. மேலும் இந்த பண்டிகைக்காக அமீரகத்தில் நீண்ட நாட்கள் விடுமுறையும் வழங்கப்படும். அமீரகத்தில் இஸ்லாத்தின் புனிதமான அரஃபா நாளுக்கு ஒரு நாள் விடுமுறையும் ஈத் அல் ஆதா பண்டிகையை கொண்டாட 3 நாள் விடுமுறையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக இஸ்லாமிய பண்டிகைகள் ஹஜ்ரி நாட்காட்டியின் மாதங்களின் அடிப்படையில் கணக்கிடப்படும். எனவே பிறை பார்ப்பதை பொறுத்தே தேதிகள் உறுதி செய்யப்படும். இந்த நிலையில் ஈத் அல் ஆதா கொண்டாடப்படும் ஹஜ்ரி மாதம் துல்ஹஜ்ஜின் தொடக்கத்தை குறிக்கும் பிறை இன்று ஜூன் 6ஆம் தேதி மாலை பார்க்குமாறு சவுதி அரேபியா அரசு நேற்று அறிவித்திருந்தது. இன்று ஜூன் 6 வானில் பிறை காட்சியளித்தால் துல்ஹஜ் மாதம் ஜூன் 7ஆம் தேதி என்று தொடங்கும். எனவே அரஃபா நாள் ஜூன் 15ஆம் தேதி அன்றும் ஈத் அல் ஆதா பண்டிகையானது ஜூன் 16ஆம் தேதி அன்று கொண்டாடப்படும். எனவே ஜூன் 15 சனிக்கிழமை முதல் ஜூன் 18 செவ்வாய்க்கிழமை வரை குடியிருப்பாளர்களுக்கு 4 நாட்கள் தொடர் விடுமுறை கிடைக்கும். ஒருவேளை ஜூன் 6ஆம் தேதியான இன்று பிறை தென்படவில்லை என்றால் துல்ஹஜ் மாதம் ஜூன் 8ஆம் தேதி அன்று தொடங்கும். எனவே அரஃபா நாள் ஜூன் 16 அன்றும் ஈத் அல் ஆதா பண்டிகை ஜூன் 17 அன்றும் கொண்டாடப்படும். எனவே விடுமுறையானது ஜூன் 15 சனிக்கிழமை முதல் ஜூன் 19 புதன்கிழமை வரை என 5 நாட்கள் தொடர் விடுமுறையை குடியிருப்பாளர்கள் அனுபவிப்பார்கள். பெரும்பாலான வானியல் கணக்கீடுகள் ஜூன் 6ஆம் தேதியன்று பிறை காண வாய்ப்பில்லை என்று கூறியுள்ளது. அப்படியானால் அமீரக குடியிருப்பாளர்கள் 5 நாட்கள் தொடர் விடுமுறையை பெற அதிகம் வாய்ப்புள்ளது. இந்த நிலையில் ஈத் அல் ஆதா பண்டிகை மற்றும் தொடர் விடுமுறையை முன்னிட்டு பயண தேவை அதிகரித்துள்ளதால் விமான கட்டணமும் அதிகரித்து வருவதாகவும் சில இடங்களுக்கான விமான கட்டணம் 64% வரை உயர்ந்துள்ளதாக பயண முகவர்கள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.